Hello friends, welcome to government job ideas. So மீண்டும் வந்து பார்த்தோன்னா தமிழக சுகாதாரத்துறையில் வந்து உங்களுக்கு வேலைவாய்ப்பு வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ இந்த வேலைக்கு வந்து கல்வி தகுதி வந்து நீங்கள் குறைந்தபட்சம் எயித்து பாஸ் பண்ணதுலேருந்து இங்கே டிகிரி வரைக்குமே இதுக்கு எலிஜிபிள் தான். ஸோ எக்ஸாம் இல்லாமல் உங்களுக்கு டைரக்ட் ஜாப் தான். சேலரின்னு பொறுத்த வரைக்கும் தேர்ட்டி ஃபோர் தௌசண்ட் இருக்கும். போஸ்டிங் தகுந்த மாதிரி சேலரி வந்து வேரி ஆகும். லாஸ்ட் டேட் வந்து பாருங்கள், செவன்டீன்த் செப்டம்பருக்குள்ளார நீங்கள் ஆஃப்லைனில் வந்து நீங்கள் அப்ளை பண்ணிக்கோங்க. ஸோ இப்போ இந்த வேலைக்கான அப்ளிகேஷன் ஃபார்ம் நோட்டிஃபிகேஷன் டீட்டெயில்ஸ் நம்ம பார்க்கலாம். நீங்களும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணனா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஃப்ரெண்ட்ஸ், இதுதான் வந்து பாருங்கள் இந்த வேலைக்கான அப்ளிகேஷன் ஃபார்ம். ஸோ உங்களுக்கு சுகாதாரத்துறையிலேருந்து பாருங்கள் இப்போ புதுசாக வந்து இன்னொரு மாவட்டத்துக்கு வந்து ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. ஸோ இந்த அப்ளிகேஷன் ஃபார்முக்கான லிங்க் வந்து நான் கீழே வந்து கொடுக்குறேன். ஸோ கரெக்டாக நீங்கள் பிரிண்ட் எடுத்துக்கோங்க. இதை வந்து கரெக்டாக பிரிண்ட் எடுத்து இதில் கொடுத்துருக்கிற மாதிரி உங்களோட ஃபோட்டோ வந்து ரைட் சைடு வந்து பேஸ்ட் பண்ணிடுங்க. அதுக்கப்புறம் எந்த போஸ்ட்டுக்கு அப்ளை பண்ண போகிறீங்களோ அந்த போஸ்டிங்கோட நேம் வந்து மேலே மென்ஷன் பண்ணிவிட்டு, ஸோ உங்களோட name, father name, date of birth, age, community, qualification, experience இருந்துச்சுன்னா அதுக்கான டீட்டெயில்ஸ், அதுக்கப்புறம் உங்களோட அட்ரஸ்லேருந்து உங்களோட ஆதார் கார்டு நம்பர், உங்களோட கான்டாக்ட் நம்பர், இமெயில் ஐடி, இதெல்லாம் கரெக்டாக நீங்கள் ஃபில் பண்ணிவிட்டு டேட், பிளேஸ், அதுக்கப்புறம் உங்களோட சிக்னேச்சர் வந்து போட்டுருங்க. இதெல்லாம் நீங்கள் ஃபில் பண்ணதுக்கப்புறம் உங்களோட சர்டிஃபிகேட்ஸ் எல்லாத்தையும் நீங்கள் வந்து செல்ஃப் அட்டஸ்லாம் வந்து இந்த அப்ளிகேஷனோட இணைச்சிக்கோங்க. அது வந்து பாருங்கள் இங்கேயே கொடுத்துருக்காங்க. கல்வி தகுதி, அனுபவ சான்று, ஆதார் கார்டு அட்டையிலேருந்து ஜாதி சான்றிதழ், இந்த மாதிரி வந்து வேறு என்னென்ன நகல்கள் இருக்கோ அது எல்லாத்தையுமே நீங்கள் வந்து ஜெராக்ஸோட உங்களோட சைன் பண்ணி இந்த அப்ளிகேஷனோட நீங்கள் வந்து இணைச்சிக்கோங்க. இணைச்சி நீங்கள் வந்து எந்த அட்ரஸ்க்கு வந்து சென்ட் பண்ணுற மாதிரி இருக்குன்னா இங்கேயே வந்து பாருங்கள் விண்ணப்பம் அனுப்ப வேண்டிய முகவரின்னு கொடுத்துருக்காங்க. மாவட்ட சுகாதார அலுவலர், நிர்வாக செயலாளர், மாவட்ட நலவாழ்வு சங்கம், மாவட்ட ஆட்சியர் அலுவலக வளாகம், நாமக்கல் மாவட்டம்னு கொடுத்துருக்காங்க. பற்றில இந்த அட்ரஸ்க்கு வந்து நீங்கள் நேர்லேயும் கொடுக்கலாம். அப்படி இல்லைனா விரைவு தபால் ஸ்பீட் போஸ்ட் வழியாகவும் நீங்கள் வந்து சென்ட் பண்ணிக்கலாம். லாஸ்ட் டேட் வந்து பார்த்தோன்னா செவன்டீன்த் செப்டம்பருக்குள்ளார நீங்கள் வந்து விண்ணப்பிக்கணும் அப்படிங்கிறத கொடுத்துருக்காங்க. ஸோ இப்போ போஸ்டிங்ஸ் வந்து பார்த்தோன்னா எட்டு விதமான டைப்பில் போஸ்டிங்ஸ் வந்திருக்கு. ஸோ இப்போ வந்து பாருங்கள், உங்களுக்கு சிகிச்சை உதவியாளர் கேட்டகரிக்கு நீங்கள் அப்ளை பண்ணுற மாதிரி இருந்தால் டிப்ளமோவில் வந்து நீங்கள் நர்சிங் தெரபிஸ்ட் கோர்ஸ் வந்து நீங்கள் முடிச்சிருந்தால் அப்ளை பண்ணிக்கலாம். பதினஞ்சாயிரம் ரூபாய் சேலரி வந்து வரும். அடுத்து ஆயுஷ் மருத்துவருக்கு வந்து பாருங்கள் பிஎஸ்எம்எஸ் வந்து நீங்கள் முடிச்சிருந்தா எலிஜிபிள், நாற்பதாயிரம் ரூபாய் சேலரி வந்து வரும். அடுத்து பல்நோக்கு பணியாளருக்கு வந்து பாருங்கள் தமிழ் வந்து நல்லா எழுத படிக்க தெரிஞ்சால் போதும் நீங்கள் அப்ளை பண்ணிக்கலாம். முந்நூறுரூபா பர் டேக்கு உங்களுக்கான சேலரி வந்து இருக்கும். அடுத்து வந்து பாருங்கள் மருந்து வழங்குனர் கேட்டகரியில் வந்து ஹோமியோபதிக்கு வந்து டிப்ளமோவில் வந்து நீங்கள் ஃபார்மசியில் வந்து ஹோமியோபதி நீங்கள் முடிச்சிருந்தா அப்ளை பண்ணலாம். அப்படி இல்லைனா டிப்ளமோலையும் வந்து பாருங்கள் இன்டெகிரேட்டட் ஃபார்மசி நீங்கள் முடிச்சிருந்தாலும் அப்ளை பண்ணிக்கலாம். ஸோ அடுத்து மருந்து வழங்குனரில் பாருங்கள் யுனானி கேட்டகரிக்கு வந்து டிப்ளமோவில் நீங்கள் ஃபார்மசியில் வந்து யுனானி இல்லைனா வந்து டிப்ளமோவில் வந்து இன்டெகிரேட்டட் ஃபார்மசி முடிச்சவங்க அப்ளை பண்ணலாம். அதுக்கப்புறம் ஆயுர்வேதா கேட்டகரிக்கு வந்து டிப்ளமோவில் ஃபார்மசியில் வந்து ஆயுர்வேதா இல்லைனா வந்து இன்டெகிரேட்டட் ஃபார்மசி முடிச்சிருந்தா அப்ளை பண்ணுற மாதிரி கொடுத்துருக்காங்க. சித்தாக்கும் அதே மாதிரி தான் கொடுத்துருக்காங்க. ஏழ்நூற்றம்பது ரூபா பர் டேக்கு உங்களுக்கான சேலரி வந்து வரும். அடுத்து ஆயுஷ் மருத்துவ அலுவலருக்கு வந்து பாருங்கள் யுனானி கேட்டகரியில் வந்து நீங்கள் பியூஎம்எஸ் வந்து நீங்கள் முடிச்சிருந்தா அப்ளை பண்ணிக்கலாம். தமிழ்நாடு அந்த கவுன்சிலில் வந்து நீங்கள் ரெஜிஸ்டர் பண்ணியிருக்கணும் அப்படிங்கிறத கொடுத்துருக்காங்க. முப்பத்தி நாலாயிரம் ரூபாய் சேலரி வந்து வரும். ஸோ இதுக்கு வந்து லாஸ்ட் டேட் வந்து செவன்டீன்த் செப்டம்பருக்குள்ளார நீங்கள் வந்து அப்ளை பண்ணிக்கோங்க. இந்த நோட்டிஃபிகேஷன், இந்த அப்ளை லிங்க்ஸ் எல்லாமே வந்து நான் கீழே வந்து டிஸ்கிரிப்ஷனில் வந்து கொடுக்குறேன், செக் பண்ணி பாருங்கள். இதே மாதிரி வந்து உங்களுக்கு அடுத்தடுத்த மாவட்டம் வந்து வரும். வரும்போது உங்களுக்கு வந்து நான் அப்டேட் பண்ணுறேன். Thank you friends.